புதுச்சேரியில் பாண்டிச்சேரி காஸ்மோ பொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். ஒரு சிறப்பு பார்வை. பாண்டிச்சேரி காஸ்மோ பொலிட்டன் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா ஆனந்தா இன் ஓட்டலில் ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணி அளவில் நடைபெற்றது. சங்கத்தின் புதிய தலைவராக லயன் ஜி.வி. கிருஷ்ணமூர்த்தி, செயலாளராக லயன் திருவேங்கடம், பொருளாளராக லயன் சிவகுமார் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடனடி தலைவர் மதிவாணன் அண்ணாமலை வாழ்த்துரை வழங்கினார். நடைபெற்ற இந்த விழாவில் 2 லட்சத்திற்கு பெருமளவில் நலத்திட்ட உதவிகளாக பள்ளி மாணவர்களுக்கு 25,000 கல்வி உதவித்தொகை, கிரிக்கெட் போட்டிக்கு ரூபாய் 25,000, காலாப்பட்டு சாய்பாபா கோவிலுக்கு கேமரா பொருத்த ஆகும் செலவு ஆகியவை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் ஆளுநர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், செல்வகாந்தி, ராஜன், ராஜலட்சுமி, தணிகாசலம், லயன்ஸ் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
மற்றும் பல்வேறு சங்கங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள எனது நாம் இந்த லயன் சங்கத்தில் இணைந்திருப்பது சேவை செய்வதற்காகவே. மதிவாணன் சொன்னார், அதாவது எந்த சேவை செய்தாலும் எந்த மெயின் ப்ராஜெக்ட் பண்ணாலும் என்னுடைய 25% என்னுடைய கான்ட்ரிபியூஷன் நான் கொடுக்குறேன். உடனே அதில் ஒரு போட்டி. அததான் அவர் ஏற்கனவே ஜிஎல்டி இருந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லா கிளப்பும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிளப்பையும் ஆர்சி சிஎஸ்சி ஸ்கூலிங்ல இருந்து பிஎஸ்சி ஸ்கூலிங்ல இருந்து அதை செஞ்சுட்டு இருக்காரு. அதுலயே ஒரு போட்டி அவங்க கிளப்புக்குள்ள 25% கொடுக்குறேன் அப்படின்ட்டு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமா வந்து சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்றதுக்கான உதாரணங்கள் இதை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப சென்ற வருஷம் வந்து தலைவராக பதவியேற்கும் போது கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சேவை திட்டங்களை வந்து மதிவாணன் அவர்கள் வழங்கினார். அன்னைக்கு டேல இல்லையா? கரெக்டாக 5 லட்சம் மதிப்பிலான சேவை திட்டங்களை வழங்கினார். அது வந்து அந்த வருஷம் ஃபுல்லா வந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் ரூபாய் செஞ்சிருக்கிறார். மாவட்டத்திலேயே எந்த ஒரு சங்கமும் செய்யாத வந்து பில்கேட்ஸை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆனா இப்போ அவர் வந்து உலகத்திலேயே பெரிய பணக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப வந்து அவரை தாண்டி ஒருத்தர் பணக்காரர் ஆயிட்டார் உலகத்திலேயே, எலன் மஸ்க் இல்லையா? பில்கேட்ஸை தாண்டி இன்னைக்கு வந்து உலகத்திலேயே பெரிய
I invite Honor Shivakumar Dr. P. Madivanan, Cabinet Secretary, is being honored. PDG Suresh Neelakandan sir. PNJ Line Dr. P. Ramakrishna Ramanan, Region Chairperson.
Ayyappan வாங்க கூட்டம்.
MJF Line.
அது என்ன, நான் காலையில
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இடம் இல்லை கவர்னர். கவர்னர்.
செலுத்துவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
செலுத்துவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
சங்கத்தின் அணுகாமல் கலந்து கொள்வேன் என்று உறுதி கூறி சேவை திட்டங்களிலும் என்னால் உறுதி கூறுகிறேன்.
சங்கத்தின் தவறாமல் கலந்து கொள்வேன்.
என்றென்றும் நாடு இல்லையா? எஸ் வந்து சேஃப்டி, பாதுகாப்பு என்பது.
சரிங்க பாருங்க சார், அவர் பாருங்க சார், இங்கே பாருங்க.
அன்பு நண்பர் லயன் மதிவாணன் அவர்களே, all past district governors, ஏன்னா protocol has already been observed, அதனால I don't want to repeat. And
மறுபடியும் குட் ஈவினிங் டு எவ்ரிபடி. எல்லாம் சர்பத் சாப்பிட்டீங்களா? வெளியில சர்பத் தான் கேட்குறீங்க. Good evening to each and every one. Okay, fine. உங்கள் சார்பாக நானே குட் ஈவினிங் சொல்லிக்கிறேன். Good evening. I'm expecting அங்கே இன்னைக்கு காஸ்ட்லியஸ்ட், ஆமாம், லார்ஜஸ்ட் ஆடிட்டோரியம் வந்து வியூ பண்ணலாம். அவ்வளோ பெரிய அக்வாரியம் எடுத்ததுனால the largest aquarium in the world. வசூல் பண்ணக்கூடாது, தானாக கொண்டாந்து கொடுக்கணும். ஏன்னா it is a privilege for every lion. Now I call upon secretary Lion இருக்காரு. அவர் ஐஸ் வந்து கோட் சூட் போட்டு கொண்டாந்து இந்தா குடி அப்படின்ட்டு செக்ரட்டரி அப்படியே கொடுத்தாச்சு. ரைட், கிருஷ்ணமூர்த்தி
சார்.
கிள்ளி எடுத்துருவோம் உங்களை இன்னொரு நேரத்தில். அது ரோட்டரி கூட ஆரம்பிச்சிட்டாரு. எனவே டியூ மெம்பர்ஷிப் இருக்கு இல்லையா? உங்களுக்கு சேவையை எப்படி தான் செஞ்சு முடிக்கிறாங்கன்னு தெரியல, சின்னதோ பெருசோ, பட் ஏதோ must keep the stone rolling அப்படின்வாங்க. ஏன்னா rolling stones gather. Congratulations and wish all the best.
Honorable Minister for Public Works and Tourism, PDG Selvagandhi sir, Thanikasalam sir, PDG Raj, Zonal RC, ZC, ZC and zonal officials, my club members. You have reposed faith in me and made me as president of this precious club. உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி கிளப்பு ஒரு 40 வருஷம் ஓல்டு கிளப்பில் உடனே சாதாரணமாக முடியாது. அவங்க நான் ரோட்டரியில் சார் சொன்ன மாதிரி, ராஜன் சார் சொன்ன மாதிரி, இந்த என்னால் ஆஃபீஸர் அவாய்ட் பண்ணுவாங்க. அவர் சொன்ன ஃபேக்ட் எனக்கு தெரியாது. ஆனால் ரோட்டரியிலேருந்து லைன்ஸ் வராங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ வந்து இங்கே காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் ஏதோ இருக்கு, ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, ஒரு சர்வீஸ் அப்படின்னும் போது அது என்ன உண்மைன்னா, என்னுடைய நண்பன், இப்போ உடனடி முன்னாள் தலைவர் மதிவாணன் நண்பர், என்னுடைய பால்ய நண்பர், அவர் தான் சொன்னார். நான் வந்து எனக்கு வந்து ஐடியாவும் இருந்தது லைன்ஸில் போகணும்னு. ஏன்னா சர்வீஸ் ஆர்கனைசேஷன் எப்படி இருந்தாலுமே நான் அதில் போய் சார் அது என்னன்னு பார்க்கணும் இல்லையா? ரோட்டரி ஒரு மாதிரி இருந்தாலும் லைன்ஸ் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அவங்களுக்குள்ள காம்படிஷன் எதுலன்னா சர்வீஸில் தான். அப்புறம் என்னுடைய நண்பர் கேட்டுக்கொண்டார், நீ வந்துருப்பா, செயலாளர் இருன்னு. நண்பர் கேட்டுக்கொண்ட பிறகு நம்ம ஒன்றும் அதில் ஒன்றும் பெருசாக பேச முடியாது. இருந்தேன் செயலாளர் இருந்தபோது என்னுடைய நண்பர் அவர் பிரசிடண்டாக இருக்கும்போது இந்த செய்த சேவைகளெல்லாம் அன்னைக்கே இன்ஸ்டலேஷன் அன்னைக்கே 7 லட்சம் ரூபாய் அளவுக்கு செலவு பண்ணார் பயங்கரமா. ஏன்னா அவருக்கு கூட பிடிச்ச விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வெல்தி பீப்புள் இருக்காங்க கஷ்டமா, ஆனால் எல்லாருக்கும் மனசு இருக்குதா என்னன்னு தெரியாது. இவருக்கு வந்து அது ஒரு பகுதி, கண்டிப்பா நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி ஒரு பகுதியை பண்றாரு. ஆனால் என்ன பர்சன்டேஜ் தெரியாது, என்ன பர்சன்டேஜ் நிறைய அவர்கிட்ட போயிட்டு ஒன்று சொல்லிட்டீங்கன்னா இது வந்து ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இது மாதிரி வந்துருக்குதுன்னா அது உள்ள கூட டீப்பாக போக மாட்டேன். நீங்களாம் பார்த்துட்டீங்களா, நல்லா இருக்குதா, கரெக்டாக டிசர்விங் பீப்புளானா உடனே போயிடுவார். அந்த அளவுக்கு அந்த பணம் கிணம்லாம் ரெண்டாவது தான். அதே மாதிரி நிறைய நிகழ்வுகள் இந்த 40 வருஷம் கிளப்பில் 32 வருஷம் எனக்கு எப்படி நடந்ததுன்னு தெரியாது. இந்த 2 வருஷமா போன வருஷமா மதிய பீரியட் தான் பார்த்தேன். அவங்கெல்லாம் பாஸ்ட் பிரசிடென்ட்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Because I thank them, I congratulate them, I thank them for what we are today. இன்னைக்கு இந்த நிலைமையில இருந்து நான் பிரசிடண்டாக பேசிட்டு இருக்கேன் ஒரு கிளப்லனா, இவங்க பட்ட கஷ்டங்கள், இவங்க பட்ட அந்த கிளப்பை தூக்கி நிறுத்துறதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் வந்து இந்த மதியை பொறுத்த வரைக்கும் அதுதான் அந்த வருஷம் ஃபுல்லாக ஆக்டிவ் வச்சிருந்தார். என்ன கேட்டீங்கன்னா எனக்கு நாலேஜ் பாஸ்ட் பிரசிடென்ட் பிடிஜிஸ்லாம் தெரியும். இந்த கிளப்பை ஒரு லெவல் பயங்கரமாக தூக்கி மேலே நிறுத்திருந்து, இப்போ I'm correct, கண்டிப்பாக மதிவாணன் தான். அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பேசப்பட்ட இன்னைக்கு one of the vibrant clubs இந்த டிஸ்ட்ரிக்ட். இப்போ காஸ்மோபொலிட்டன்னா இம்மிடியட்டாக ஞாபகத்தை வர்றதுக்கு பிடிஜிஸ் எல்லாம் தவிர்த்து சொல்கிறேன். பிடிஜிஸ் சீனியர் மெம்பர்லாம் உடனே மதிவாணன் சொல்லுவாங்க. இப்போ நானா என்ன பண்ணாலும் பிரசிடென்ட் தான் என்ன யாருன்னு தெரியாது. நான் மதிவாணன் ஜிஎல்டி ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அந்த ஜிஎல்டி இந்த அதனால தான் பாருங்க, இப்போ வந்து வித்தியாசமா இருக்கும். ரோட்டரியா இருக்கட்டும், லைன்ஸாக இருக்கட்டும், அது ஒரு ஹைரார்கி. அந்த பொசிஷன் மேலே வரும்போது, எலிவேஷன் வரும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு லெவல் இருக்கு. இப்போ ஒரு பிரசிடென்ட் ஆனாரு, அப்புறம் ஜோன் சேரு, அப்புறம் ரீஜனல் சேர், ஒன்று ஒன்றா வரும். ஆனால் பிரசிடென்ட் ஆன உடனே எனக்கு தெரிஞ்சு இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவர் தான் ஃபர்ஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். GLT global leadership team leader ஆனது இவர் தான். ஏன்னா எல்லா தகுதியும் உள்ள ஒரு மனுஷன், இந்த டிஸ்ட்ரிக்டை நல்லா வழி நடத்த முடியும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த பிடிஜிசி எல்லாம் இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால் அவரை பின்பற்றி இனிமேட்டு வர வருடங்கள் எல்லாம் அவர் இருக்கிறது அது பெரிய ஒரு அசட்டு நம்மளுக்கு. அதனால் வந்து அவர் இருக்கும்போது அவர் சொல்லிட்டாரு, இப்போ கமிட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக செஞ்சிருவார். அவர் இருக்கும்போது வந்து இந்த கிளப்பை வழி நடத்துறது யார் வேணாலும் நடத்தலாம், நான் கண்டிப்பாக நல்லா நடத்துவேன். கண்டிப்பாக அவர் உறுதுணையாக இருப்பார். நிறைய அவர் நிறைய பண்ணிட்டு போயிட்டார். அவருக்கு போட்டியெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று சப்போர்ட் சொல்கிறார், நான் வந்து 25%ன்னு. அவர் இன்கமிங் செக்ரட்டரி என்னுடைய நண்பர், அவர் 25 50% வந்துடுது. மீதிலாம் ஷேர் பண்ணிக்குவோம், அது என்னுடைய பார்ட்டும் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் ஒரு மேஜர் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. ஒரு எல்சிஐஎஃப்ல என்னுடைய ஆசை, we have to identify a project for which I request all the PDGs to help us ஒரு எக்ஸிக்யூட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு ரெஃபரன்ஸ் கொடுங்க, தயவுசெய்து ராஜன் சார் கோச்சிக்கூடாது. ரோட்டரியில் நீங்கள் பிரசிடென்ட்ஷிப் எடுத்த உடனே எடுத்த அந்த 10 மாதத்துக்குள்ளேயே ஒரு ரோட்டரி ஃபவுண்டேஷன்லேருந்து குளோபல் மேட்சிங் கிராண்ட்லேருந்து எங்களால் பண்ண முடியும். அது மாதிரி பண்ணி தான் நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கும்போதும் தலைவராக இருக்கும்போது திருவேங்கடம் அவர்களும் ஒரு 3 டயாலிசிஸ் மிஷின்னு ஜிஹெச் கொடுத்தோம், 21 lakhs rupees கொடுத்தோம். இன்றைக்கி நல்லா ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. அது மாதிரி நீங்களாம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு 20-25 lakhs we are ready to spend. நீங்கள் அந்த ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் தயவுசெய்து நீங்கள் அதை பண்ணி கொடுக்கணும். தயவுசெய்து உங்ககிட்ட கேட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் I spoke to J Rajkumar doctor, life line hospitals. Evening தான் பேசினேன். அவர் இந்த மொபைல் யூனிட் அனுப்புகிறேன்னாரு. Wherever we need it, cardiology அங்கே போய் மொபைல் யூனிட் நின்று இந்த ஹெல்த் செக்கப்புக்கு அவர் ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ மினிஸ்டர் அண்ணன்லாம் தெரியும், எம்ஆர்சி நகர்னு சென்னை பிரஸ்ட் சென்டர்னு ஒன்று இருக்குது. சென்னை பிரஸ்ட் சென்டர் அவங்க லீடிங் விஷயம் oncology, surgical oncology, especially with breast அவங்க தான் பண்ணுறாங்க. ஓப்பனிங் யூனிட் here ஒரு 3 லேக்ஸில் ஒரு போட்டு யூனிட்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. 27th same வென்யூவில் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, இனாகுரேஷன். இங்கே மொபைல் என்ன பர்மனெண்ட்டாக இங்கே ஒரு யூனிட் போடுறாங்க to cater to the needs of Pondicherry and in and around area. 3 லேக்ஸில் அவங்க கிட்ட ஒரு அஷூரன்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த awareness programme on breast cancer and CA அது மாதிரி பண்ணலாம். அவங்க கூட வச்சுங்க இந்த மெஷின்ஸ் 3 க்ரோஸ் இருக்குது. நம்ம பேஷண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி புவர் பேஷண்ட்ஸை நம்மளும் ஒன்று செக்அப் அனுப்பலாம். அவங்க அதை ஒத்துட்டு இருக்காங்க. அந்த ப்ராஜெக்டும் நான் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதே மாதிரி ஐ கேம்ப் வந்து ஐ கேம்ப்பு, பிளட் கேம்ப்பு இதெல்லாம் வந்து ருட்டீனாக நம்ம தெரியும். நம்ம மக்கள் எல்லாமே நிறைய இந்த பிளட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா ரோட்டெல்லாம் கூட அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. அந்த பிளட் டொனேஷன்லாம் நம்ம லயன்ஸில் மெம்பர்ஸ் எல்லாமே நல்லா செஞ்சு எல்லா பிளட் பேங்க்கும் ஒரு 3/4 ஃபுல்லாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லயன்ஸால் தான் உருவாது. ஐ கேம்புக்கும் நம்ம வந்து நிறையா நிறையா பண்ணலாம். ஸ்பெஷல் கேம்ப்ஸு, இந்த மாதிரி டென்டல் கேம்ப்ஸ் பண்ணலாம். ஐ டென்டல் கேம்ப்ஸ்லாம் பர்டிகுலர் இந்த ஸ்கூல்ஸில் இந்த குழந்தைங்களுக்கு ஐ கேம்ப்ஸும் ஸ்கூலில் தான் நிறைய இன்ஸ்டியூட்டில் பேசியிருக்கேன். ஏன்னா அந்த குழந்தைங்க நிறைய பார்த்தீங்கன்னா போர்டு முன்னாடி நிற்கும், டீச்சர் உரைக்கிறாங்க சார், என்னடா படிக்கிறேன்னு. ஆனால் ஸ்க்ரீன் பண்ணி பார்த்தா தான் நிறைய problem. I spoke to some of the eye specialist ஆஃப்டரில் அவங்க தான் ப்ராப்ளம் சொல்கிறாங்க. அதை ஒரு மேஜர் ஸ்கூலில் இதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது டென்டல். அப்புறம் அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸுக்கு கொஞ்சம் எஸ்பெஷலி கொஞ்சம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ட்ரீ பிளான்டேஷன்ஸ் ஒரு 1000 tree plantations with tree guard. அதுக்கு அமைச்சர் அவர்களெல்லாம் உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ட்ரீ கார்டோட சில ஏரியாஸ் எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி அது மாதிரி பண்ணலான்னு நினைக்கிறோம். அந்த எஸ்ஏ ஃபவுண்டேஷனில் ஒரு ப்ராஜெக்ட்டு. மறுபடியும் மீண்டும் உறுப்பினர்கள் மற்றும் அவர்கள் நன்றி கூறிக்கொண்டு அமைச்சர் அவர்கள் பல்வேறு வேலைக்கு இடையில் நாம் கேட்டுக்கொண்டதற்கு இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரையும் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய பொதுப்பணித்துறையுடைய முன்னாள் பொறியாளர், தலைமை பொறியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே, திருமதி ராஜலட்சுமி செல்வகாந்தி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்ற அன்பிற்குரிய சகோதரர் செல்வகாந்தி அவர்களே, மற்றும் இந்த சங்கத்திற்கு இன்றிலிருந்து கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் திருவேங்கடம் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சிவகுமார் அவர்களே, பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற 2024 நடப்பாண்டு பொது நோக்கத்திற்காக பொதுவான பல பிரச்சனைகளிலே ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களிடத்திலே எந்த விதமான செய்திகளை எல்லாம் மறந்து கலந்து பேசியிருக்கிற உங்களிடத்திலே எந்த மாதிரியான செய்தியை சொல்ல வேண்டும் என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது, இங்கே வந்து சென்றமே பார்க்காமல் நல்ல விஷயங்களையே பார்க்கிற அந்த நேர்மையான பார்வை பார்க்கிற பொழுது இது ஒரு சமுதாயத்தினுடைய முழு வெற்றியாக பார்க்கிற ஒரு கூட்டமைப்பினுடைய முழு வெற்றி என்று சொன்னால், குணநாடி குறைநாடி என்று சொல்வதை போல குறைகளை எல்லாம் களைந்துவிட்டு நிறைகளை மட்டுமே பேசி அவர்களை எல்லாம் இன்னும் ஊக்குவிக்கின்ற ஒரு அற்புதமான.
இன்னைக்கு தான் வந்து ஒரு மகிழ்ச்சியோடு உள்ளத்திலே இருந்து ஒரு சிறந்த பேச்சை அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போது எலெக்ஷன் வரப்போகுது.
ரொம்ப ஒரு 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 வைராக்கியமாக தான் நிறைய கனவு. நிகர லாபங்களை 10% அம்பானி அதானியை வந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு போய் சேர்கிறது. ரத்தன்.
Immediate past president, past district governor, RC, zone chairman மற்றும் அனைத்து ஆபீஸ் பேரர்ஸ் அனைத்து எல்லாருக்கும் வந்து இப்படி சிறப்பித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு இன்ஸ்டலேஷன் ஆஃபீஸர் நரேஷ் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். Service project chief guest Lakshmi Narayan மற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில்.